கடந்த ஏழு ஆண்டுகளாக பொள்ளாச்சியில் நடந்த சம்பவம் இப்பொழுதுதான் சமீப காலமாக வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. அதுவும் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாளுக்கு முன்னாடி தான் இந்த விஷயம் வெளிச்சத்துக்கு வர ஆரம்பிச்சிருக்கு. பட் ஆனால் இப்போது சமீபமாக ஒரு ரெண்டு நாளாக தான் நமக்கு எல்லாருக்குமே கொஞ்சம் கொஞ்சமாக ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் போன்ற சமூக வலைதளங்கள் மூலயமா தெரிய வந்திருக்கு. இந்த விஷயங்களுக்கு பின்னாடி எத்தனை ஒரு பெரிய ஒரு பின்னல் வலைகள், சதி பின்னல் வலைகள் இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த விஷயம் எல்லாமே ஒரு குறிப்பிட்ட ஒரு டார்கெட்டை மட்டும்தான் ஃபேஸ் பண்ணியிருக்கு. அதாவது பெண்களை வந்து ஆசை வலையில் விளைவிச்சு காதல் போன்ற விஷயங்களை சொல்லி ஒரு ட்ராமா மாதிரி செட்டப் செஞ்சு இந்த விக்டிம்ஸ் எல்லாரையுமே வந்து பாலியல் வன்கொடுமை செய்கிறதோடு மட்டும் இல்லாமல் அவங்கள வந்து டார்ச்சர் பண்ணி அவங்ககிட்ட இருந்தும் பணம் பிடுங்குதல் போன்ற விஷயங்களையும் பண்ணி வச்சுருக்காங்க. மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு வீடியோஸை இவங்க எல்லாமே பிடிச்சி வச்சிருக்கிறதா தகவல் வருது. இந்த விஷயம் எல்லாமே இவ்வளோ சீரியஸாக போகும்போது நமக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் இருக்க முடியாதனால நம்ம முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்ணுறோம், இப்போது ஷேர் பண்ணிவிட்டு ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் போன்ற விஷயங்களை ஷேர் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து தடுத்திருக்க வேண்டிய நிர்பந்தத்தில் எப்போ இருந்திருக்கணும் அப்படின்னா, இரநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் இந்த மாதிரி வந்து ஆளாக்கப்பட்டிருக்கும் போது முதல் பெண் இல்லை அந்த நடந்த சம்பவத்தை நடந்த ஈவெண்ட்டில் ஃபஸ்ட்டு இந்த நப சம் நபர்களால் பாதிக்கப்பட்ட அந்த பெண் இந்த சம்பவத்தை வந்து வெளி உலகத்துக்கு கொண்டு வந்திருந்தா நிச்சயமாக இவ்வளவு பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயம் எப்படி நடந்திருக்கு அப்படின்னா ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாக நடந்திருக்கு. கிட்டத்தட்ட இது எல்லாருமே வந்து ஒரு பெண்களை வந்து ஃபேஸ்புக் மூலியமாக ரெக்வஸ்ட் கொடுத்து அவங்கள வந்து ஆசை வார்த்தைகள் காட்டி காதல் போன்ற விஷயங்களை சொல்லி ஒரு செட்டப் மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு அந்த நபர்களோட அம்மான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிட்டு இவன் தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களை காமிக்கிற மாதிரி, அவங்களுக்கு சம்மதம் சொல்கிற மாதிரி அந்த பெண்களை வந்து முழுசாக நம்ப வச்சு அவங்கள வந்து தனியாக கூப்பிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் ஒருத்தன் வச்சு இன்னொருத்தன் அப்படி மாறி மாறி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே சேர்ந்து அந்த பெண்களை வந்து பெல்ட்டால் அடித்து அவ்வளோ டயர்டாகி அந்த பொண்ணு முடியாமல் ஒரு ட்ரௌசினஸாக மயக்கடிச்சு விழுந்தக்கப்புறம் ஒரு அவங்களோட வக்கரத்தை வந்து தீர்த்துருக்காங்க. இந்த நாலு பேரும் சேர்ந்து கிட்டத்தட்ட அந்த பொண்ணை வந்து கற்பழிச்சிருக்காங்க. இந்த மாதிரி எத்தனையோ சம்பவங்கள் வந்து நடந்திருக்கு. ஆனால் வெளிச்சத்துக்கு வந்த விஷயங்கள் ஆயிரத்தி ஐநூறு வீடியோ. அந்த ஆயிரத்தி ஐநூறு வீடியோ வச்சுக்கிட்டு எத்தனை பெண்களோட வாழ்க்கையை சீரழிச்சிருக்காங்க அப்படின்னா, அவங்ககிட்ட இருந்து காசு பறிக்கிறது போன்ற விஷயங்கள் மட்டும் இல்லாமல் கடைசியாக இந்த சம்பவம் எப்போ வெளி உலகத்துக்கு வந்திருக்கு அப்படின்னு சொன்னால், அந்த ஒரு பொண்ணை வந்து கூட்டு போயிட்டு ஆசை வார்த்தைகள் காட்டி கூட்டு போயிட்டு கடைசியில் அவள் வந்து முடியாது, நிர்பந்தம் பண்ணாலும் முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்கள இது பண்ணி அவள் வந்து திமிருதல் அப்படின்வாங்கல்ல, தள்ளி விட்டு எல்லாரையும் இந்த மாதிரி பண்ணும்போது அவள் கழுத்தில் இருக்க செயினை பிடுங்கிட்டு நடு வழியில் அவளை வந்து இறக்கி விட்டுருக்காங்க. அப்படியே தள்ளி விட்டுருக்காங்க. இந்த பெண்ணோட அண்ணா தான் வந்து இந்த சம்பவத்தை வந்து அடுத்த நிலை கொண்டு போயிட்டு இவங்க எல்லாரையும் பிடிச்சி வச்சு அதுக்கப்புறம் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அங்கேயும் சொல்ல போனால் பேரளவுக்கு ஒரு நாலு பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இதுக்கு பின்னாடி கிட்டத்தட்ட ஒரு இருபது பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அந்த இருபது பேரில் முக்கிய புள்ளிகளோட மகன்களும் அடங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த விஷயங்கள் எல்லாமே தெரிய வர்றதுக்கு முன்னாடியே படத்தில் பார்க்குற மாதிரி சில விஷயங்கள் நடக்கவும் செய்யலாம். அதாவது உண்மையை சொல்ல போகிறவங்களை வந்து அப்படியே மறைக்கிற மாதிரி சம்பவங்களும் சொல்லலாம்.
நிர்மலா தேவியோட வழக்கு வந்து இன்னும் நிலுவையில் இருக்குது அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக அவங்களுக்கு ஜாமீனே கொடுக்காம எங்கே சொன்னால் உண்மையை சொன்னால் வெளியே வந்துருமோ அப்படின்ற ஒரு விஷயம் இன்னும் வந்து பயம் இருக்கிறதுனால என்னவோ அவங்க பண்ணது தப்பாக இருந்தாலும் இந்த அளவுக்கு தப்புக்கு முன்னாடி அது வந்து கொஞ்சம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இவ்வளோ விஷயங்கள் நடந்தும் நம்ம யாருக்கும் தெரியாமல் ஏழு வருஷம் அப்படியே அமைதியாக போனதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, இவ்வளோ பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கும் போது பத்து பேரில் ஒருத்தவங்க இல்லை, இவ்வளோ இரநூறு பேரில் ஒரு ஒருத்தவங்களாவது இல்லை ஒன்று ரெண்டு பேராவது சொல்லியிருந்தா பின்னாடி பின்னாடி இவ்வளோ வருஷமாக இந்த காம கொடூரர்கள் இந்த வந்து பெண்களுடைய வாழ்க்கையை வந்து பறிச்சிருக்க முடியாது அப்படின்றது தான் உண்மை. இப்போவும் சொல்லப்போனால் அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து அடுத்த கட்டமாக மூவ் பண்ண முடியாத நிலைமையில் நம்ம வந்து வலைதளங்கள் மூலியமாக தான் போராட வேண்டிய ஒரு சுச்சுவேஷனில் நம்ம எல்லாரும் தள்ளப்பட்டிருக்கோம். இனி வரும் காலங்கள்லையாவது நம்மளுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள்லேருந்து ஆண்கள்லேருந்து எல்லாருக்கும் நல்ல விஷயங்களை சொல்லி வளர்க்கணும். பெண்களுக்கு தைரியத்தை கொடுத்து வளர்க்கணும். இந்த மாதிரி ஏதாவது சம்பவங்கள் நடக்கப்பட்டால் தைரியமாக வீட்டில் வந்து ஃபேஸ் பண்ணுறதுக்கும் அவங்க வீட்டில் சொன்னால் அவர்களோட குரலை வந்து கேட்கறதுக்கும் வீட்டில் தயாராக இருக்கக்கூடிய சூழ்நிலையை நம்ம எல்லாரும் உருவாக்கணும். இந்த மாதிரி விஷயங்களால் பாதிக்கப்படுற பெண்களுக்கு இது வந்து ஃபேமிலி சப்போர்ட்ன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மாதிரி ஷேர் பண்ணும்போது இந்த பெண்களோட முகம் இருக்கிற வீடியோ ஏதாவது உங்களுக்கு தெரியாமல் கிடைத்தாலும் தயவு செஞ்சு ஷேர் பண்ணாதீங்க. ஆடியோ கிளிப்பிங் ரிலீஸ் பண்ணுறதோடு விட்டுருங்க. ஏன்னா இந்த விஷயங்கள் வந்து அடுத்த அந்த பெண்ணுடைய வாழ்க்கையை வந்து கேள்விக்குறியாக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு பெண்கள் வந்து சமீப காலமாக ஒரு ஃபியூ மந்த்ஸ் பேக் வந்து பொள்ளாச்சியில் சூசைட் பண்ணியிருக்காங்க. அது இந்த சம்பவத்தோட தொடர்புடையதாக இருக்கும் அப்படின்றது யூகிக்கப்படுது. அப்படி இருக்கும்போது இருக்கக்கூடிய பெண்களுடைய வாழ்க்கை வந்து சீரழியக்கூடாது அப்படின்றது வேண்டுகோளாக இருக்குது. இனிமேலாவது நமக்கு முகம் தெரியாத நண்பர்கள், இணையதள நண்பர்களை நம்பி பெண்கள் ஏமாறாமல் அவங்க எந்த விதமான ஒரு ஆசை வார்த்தைகளுக்கும் மயங்காமல் அவங்களுடைய வேலையை பார்த்துட்டு நல்லபடியாக இருந்தால் இந்த மாதிரி விஷயங்கள் வராது. பெண்களை வந்து நம்ம குறை சொல்லக்கூடாது. பட் இருந்தாலும் இந்த வயசில் நடக்கக்கூடிய சில விஷயங்கள், அதனால் இந்த காமுகர்கள் போன்ற அயோக்கியர்கள் பெண்களுடைய வாழ்க்கையை வந்து சூறையாடுறதுக்கு எத்தனையோ வழிகளை போட்டுட்ருக்காங்க. அதை நம்பி பெண்கள் ஏமாறாமல் தைரியமாக நடக்கிற விஷயத்தை ஃபேஸ் பண்ணி இந்த மாதிரி அயோக்கியர்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றது சாலச்சிறந்த ஒன்றாக கருதப்படுது. இந்த விஷயத்தில் இனிமேலாவது நம்ம வந்து ஜஸ்டிஸ் வந்து டிலே பண்ணாமல் முடிஞ்ச வரைக்கும் நல்ல வழியில் இதை வந்து சட்டம் வந்து இதுக்கு உண்டான தண்டனையை வந்து கொடுக்கணும். இதை வந்து பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நீதி கிடைக்கிற மாதிரி இதனால் யார் யாரெல்லாம் வந்து தண்டிக்கப்படணும்னா அந்த சம்பவம் சம்மந்தப்பட்ட எல்லாருமே இந்த விஷயத்தில் வந்து தண்டிக்கப்படணும் அப்படின்றது எல்லாருடைய மனக்குமுறலாகவும் வேண்டுகோளாகவும் சட்டத்துக்கு இருக்குது. சட்டம் நிச்சயமாக ஒரு நல்ல வழியை வந்து இது மூலிமா தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன்.